மனத்தின் கோணல் சரிப்படாத வரையில் மனிதனாக இருக்க முடியாது. மனிதன் என்கிற வார்த்தையை நீங்கள் பார்க்க வேண்டும். மண் பிளஸ் இதன் என்பதுதான் மனிதன். மண் பிளஸ் இதன் என்றால் என்ன பொருள்? அடுத்தவனுக்கு இதமாக நடக்கக்கூடிய மனம் உடையவனாக இருந்தால்தான் நீ மனிதன். சக மனிதனுக்கு, சமூகத்திற்கு இதம் தரக்கூடியவனாக உன் மனதை நீ வைத்துக் கொள்ள வேண்டும். மனிதன் என்பவனுடைய மைய மண்டபமாக இருப்பதே இந்த மனம்தான். வடமொழியிலும் மனஸ் என்ற சொல் இருக்கிறது. அந்த மனசில் இருந்து வந்ததுதான் மனுஷன் என்கிற சொல். எனவே ஒரு மனித மாளிகையின் மைய மண்டபமாக இருப்பது மனம். அந்த மனம் தூய்மை பெற வேண்டும். அந்த மனதில் படிந்து கிடக்கக்கூடிய அழுக்குகள் அனைத்தையும் அகற்றுவதற்காகத்தான் பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் பாடப்புத்தகங்களும் வகுப்பறைகளும்.